நீதிமன்றமே அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்தால் கூட செய்தி ஊடகங்கள் வந்து ஜாபர் சாதிக்கு விடுவிக்க தயாராக இல்லை. கடைசியா என்ன சொல்றான்னா,
சத்து மாவு தயாரிக்கிறோங்கிற பேர்ல அவங்க வந்து குடோன் வச்சிருந்திருக்கிறாங்க டெல்லியில. டெல்லி விமானத்தின் மூலமா, கார்கோ மூலமா தான் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருந்தது, இப்படிலாம் சொன்னாங்களே.
இதெல்லாம் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் நிரூபிக்கணும்ல. 2000 கோடிங்கிற சர்வதேச கடத்தல் மன்னன்கிற வெளிநாட்டுல இருந்து தகவல் வந்துச்சு, ஆஸ்திரேலியால இருந்து வந்துச்சுங்கிற எல்லாம் சரியே, ஏன் நீதிமன்றத்துல நிரூபிக்க முடியல? லைக்கா நிறுவனத்தை விசாரிச்சாங்களா? எப்படி பணம் வருகிறது உங்களுக்கு, நீ எப்படி பொன்னியின் செல்வன் தயாரிச்சீங்க அப்படின்னு விசாரணை பண்றாங்களா? ரஜினிகாந்த் அதெல்லாம் கேட்டுதான் பணம் வாங்குறாரா, சம்பளம் வாங்குறாரா? அப்ப ரஜினிகாந்த் வாங்குற சம்பளத்துக்கு நீங்க வந்து அமலாக்கத்துறை விசாரிப்பீங்களா? 5000 கோடிக்கு வந்து கல்யாணம் பண்றான் முகேஷ் அம்பானி வீட்டுல, ஒவ்வொரு கடிகாரமும் 2 கோடி ரூபாய்க்கு நான் வந்து உள்ள மதிப்புள்ள கடிகாரத்தை வந்து 25 பேருக்கு பரிசா கொடுத்தாங்க அப்படின்னு 5000 கோடிக்கு வந்து அந்த வருமானம்லாம் முறையாக சொத்து சேர்க்கப்பட்டதா, முறையாக எல்லாம் வரி செலுத்தப்பட்டதா, எல்லாம் சரியா தான் இருக்கான்னு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறானா? 5000 கோடிக்கு எப்படி நீ கல்யாணம் நடத்தின அப்படி கேட்டிருக்கானா எங்கேயாவது?
Maridas வீடியோ போட்டுக்கிறார். இப்போ நீங்களா 2000 கோடின்னு சொல்றீங்க, அவர் வந்து 5000 கோடியிலேருந்து 10,000 கோடி வரைக்கும் கடத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து இவர் வசமா சிக்கிக்கிட்டார், இப்போ கைது செய்யப்படுவார் அப்படின்ற அளவுக்கு வந்து
மாரிதாசுங்கிறவர் யாரு? என்சிபியினுடைய அதிகாரியா, இல்ல அமலாக்கத்துறையில பணிபுரிகிறவரா, இல்ல ஏதாவது ஜட்ஜா இருக்கிறாரா? அவன் யாரு? மாரிதாசுக்கு என்ன அருகதை இருக்கிறத பத்தி பேசுறதுக்கு? நீ விசாரணை அதிகாரியா, நீ காவல்துறையில இருக்கியா, இல்ல நீ வந்து அமலாக்கத்துறையில வந்து பணிபுரிகிறியா? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது இதை பற்றி பேசுவதற்கு? ஆதாரமற்ற பொய் செய்திகளை நீ சொல்ற, உன் மீது வழக்கு பதிவு செய்யணும். இது வந்து மிக தவறான ஒரு முன்னுதாரணம். யார் மீது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அவதூறு பரப்பலாம்னா அதுக்கு ஆதாரம் தேவையில்லைன்னா அப்புறம் என்ன இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்குக்கு என்னங்க நியாயம் இருக்க முடியும்? எப்படி நீதியை நிலைநாட்ட முடியும்? அப்ப நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? விசாரணை அமைப்புகள்லாம் எதுக்கு இருக்கு? அதெல்லாம் தேவையே இல்லையே, இழுத்து மூடிடலாமே. மாரிதாஸ்லயே நம்ம எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் வாங்கிட்டு போயிடலாம். இவ்வளவு கதை சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு ஏன் நிரூபிக்க தெரியல? நான் திரும்ப திரும்ப கேட்கறது என்னன்னா, இவ்வளவு பிரமாதமான ஒரு சர்வதேச போதை கடத்தல் மன்னன் வழக்கையெல்லாம் நீங்க பிரமாதமாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கல்ல செய்தி ஊடகங்கள்ல, ஏன் உங்களால் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியல? ஜாபர் சாதிக் மனைவியினுடைய வங்கி கணக்குல இருந்து அமீருக்கு வந்து 1 கோடி ரூபா போயிருக்கு அப்படின்னு எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் சேட்டலைட்டு எல்லாத்துலயுமே செய்தி போட்டுக்கிட்டே இருக்கான். அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் raja gambheeran அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
இப்போ இயக்குனர் ameer அவர் வந்து கஞ்சா விற்பனை செய்த பணத்தின் மூலமாக 1 கோடி ரூபாய் அக்கௌண்டில் பெற்றுவிட்டார் என்பதாக ஒரு செய்தி வருது. தந்தி தொலைக்காட்சியில் வந்திருக்குது, தினமலர்ல வந்திருக்குது, நியூஸ் செவன்ல கூட வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 1 கோடி ரூபாய் இந்த மாதிரி இல்லீகல் பணத்தை வந்திருக்குது. அப்போ இதுக்கும் இந்த கஞ்சா கடத்தலுக்கும் போதைப் பொருள் விற்பனைக்கும் அமீருக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது போல சொல்லப்படுகிறது. அவர் கைது செய்யப்படலாம் என்பதாக கூட பேச்சுகள் வருது. உங்களுடைய பார்வை?
போதைப் பொருள் கடத்தியதாக கைது செய்யப்பட்ட jaffer sadiq வந்து தொடக்கத்தில் என்ன சொன்னாங்கன்னா, சர்வதேச போதல் கடத்தல்காரன் என்று செய்தி ஊடகங்கள்ல பேசினாங்க.
கடத்தல் தலைவர்
ஒரு பாஸ், பிக் பாஸ் மாதிரி காமிச்சாங்க.
5000 கோடி 10,000 கோடி
2000 கோடி பணத்துக்கு வந்து அவர் தான் வந்து அவர் கடத்தல் செய்தாரு அப்படின்னாங்க. என்சிபியினுடைய விசாரணைக்கு பின்பு நீதிமன்றத்திலே போய் அவர்கள் நிரூபிக்கவே முடியாமல் அந்த வழக்கை தள்ளுபடி செய்யக்கூடிய அளவிற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஏன் அவர்களால் ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை? ஒரு அவதூறை வந்து பரப்பிட்டாங்க எல்லா செய்தி ஊடகங்கள்லையுமே. இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றமே அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்தால் கூட செய்தி ஊடகங்கள் வந்து ஜாபர் சாதிக்கு விடுவிக்க தயாராக இல்லை. கடைசியா என்ன சொல்றான்னா 21 கோடிக்கு வந்து கணக்கு வழக்கு வந்து அமலாக்கத்துறைக்கு நாங்க ஈடிக்கு அதை மாத்தி விட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. 2000 கோடி எங்க இருக்கு? 21 கோடி எங்க இருக்கு?
இல்ல, 21 கோடிங்கிறது முக்கிய புள்ளிகளுக்கு கொடுத்தது.
21 கோடிக்கு வந்து நீ என்ன வரவு செலவு பண்ணதுக்கு மட்டும் எனக்கு கணக்கு சொல்லு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இப்ப நீங்க வந்து போதைப் பொருள் கடத்தல் செஞ்சாங்க, அவர் வந்து என்ன சொல்றான், திமுகவுல வந்து அவர் வந்து முக்கிய பொறுப்பே வைக்கல, ஒரு துணைநிலை அமைப்பது, அதுல அவர் ஒரு ஒரு பிரதிநிதியா இருந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு திமுகவினுடைய ஒரு பெரிய ஒரு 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 ஐம்பெரும் தலைவர்களுடைய ஒரு இது மாதிரியா, ஒரு பெரிய வாரிசு மாதிரியா, அல்லது ஏதோ ஒரு பெரிய கொள்கை குன்று மாதிரியா, என்னமோ திமுகவே இதுக்கு காரணமா இருந்தது மாதிரியும் நாடாளுமன்ற தேர்தலை குறி வச்சு இதை நடத்தினாங்க. மார்ச் மாசம் அவர் கைது செய்யப்படுறாரு. பிப்ரவரியில இதற்கான தகவல்கள் கசிய ஆரம்பிக்குது. பிப்ரவரியினுடைய மாதத்தினுடைய இறுதி பகுதியில அந்த தகவல்களை கசிய விட்டுட்டு மார்ச்ல அவர் கைது செய்யப்படுறாரு. நாடாளுமன்ற தேர்தல் எப்ப நடந்துச்சு?
பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அந்த நேரங்களில் மே வரைக்கும் போச்சுது. அந்த அறிவிப்பு, பிரச்சாரம் எல்லாமே சேர்ந்து நடந்தது.
அப்ப மே மாதம் தேர்தல் வருவதற்கு நீங்கள் மார்ச் மாதம் வந்து எப்படி வந்து இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்து போதைப் பொருளை வந்து புழங்க விட்டது திமுக தான் என்று சொல்லுகிற பிரச்சாரத்திற்கான ஒரு காரணமாக இதை செய்தீர்களா? இது அரசியலுக்காக செய்யப்பட்டதா இந்த வழக்கு என்பதை நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாமல் ஒருவர் வந்து அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறது ஒரு ஆதாரத்தை நான் என்ன கேட்கிறேன், 2000 கோடிக்கான ஆதாரத்துல
தேர்தல் ஸ்டண்ட் தானா? சூடோ பெட்சின் வந்து 50 கிலோ கைப்பற்றப்பட்டது. சத்து மாவு தயாரிக்கிறோங்கிற பேர்ல அவங்க வந்து குடோன் வச்சிருந்திருக்கிறாங்க டெல்லியில. டெல்லி விமானத்தின் மூலமா, கார்கோ மூலமா தான் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருந்தது, இப்படிலாம் சொன்னாங்களே.
இதெல்லாம் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் நிரூபிக்கணும்ல. கதை நல்லா சொல்றாங்க, நீதிமன்றத்துல நிரூபிக்கணும். நான் அதைத்தானே கேட்கிறேன். அவங்க சொன்ன கதை வந்து பிரமாதமா இருக்கு. 2000 கோடிங்கிற சர்வதேச கடத்தல் மன்னன்கிற, வெளிநாட்டுல இருந்து தகவல் வந்துச்சு, ஆஸ்திரேலியால இருந்து வந்துச்சுங்கிற எல்லாம் சரியே. ஏன் நீதிமன்றத்துல நிரூபிக்க முடியல? இதை நான் கேட்கல. என்சிபி அதிகாரிகள் ஏன் நிரூபிக்க முடியவில்லை என்பதை எல்லா ஊடகவியலாளரும் என்னை கேட்கிறாங்க. அரவிந்த் ஆக்ஷன் என்பவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல அதை எழுதினாரு. இப்ப இது அரசியலுக்காக செய்யப்பட்டதா கேட்டாரு. இன்றைக்கு வரைக்குமே அவர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார், அதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லைங்கிற செய்தியை எந்த செய்தி ஊடகமாவது பிளாஷ் நியூஸ்ல போட்டானா?
இல்ல, அவங்க போடல. ஆனா இன்னும் அவர் விடுவிக்கல. இப்ப அவங்க இன்னும் கையில தானே வச்சிருக்கிறாங்க.
ஏங்க அடுத்த இதுக்கு மாத்தி விடுறாங்க. போதைப் பொருள் வழக்கில் நிரூபிக்க முடியலன்னா அமலாக்கத்துறைக்கு ஈடிக்கு வந்து அவரை வந்து ஒப்படைக்கிறான். அடுத்த வழக்குக்கு போறான். ஈடியில வந்து நீங்க என்ன நிரூபிப்பீங்க?
மணி லாண்டரிங் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, பேரிச்சம்பழம் ஏற்றுமதின்னு சொல்றாங்க, அவங்க பேரிச்சம்பழம் இறக்குமதி செஞ்சு வியாபாரம் பண்றோம்னு சொல்றாங்க, மணி லாண்டரிங் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாங்க, ஒரு சினிமா படப்பிடிப்பு சார்ந்து ஒரு இயக்குனர் கமிட் ஆகும்போது அவர் என்ன தொழில் செய்கிறார், எப்படி வருமானம் வருகிறது, அவர் முறையாக சம்பாதிக்கிறாரா முறை கேடாக சம்பாதிக்கிறாரா என்பதையெல்லாம் உறுதிப்படுத்திட்டு இது வரைக்கும் யாராவது படம் பண்ணியிருக்கானா?
இல்ல அப்படி இதென்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்க.
இப்ப சுபாஷ்கரன் வந்து படம் தயாரிக்கிறாரு, அவருக்கு பல்வேறு வழக்குகள் இருக்கிறது.
ஒருத்தர் ப்ரொடியூசர்னு ஒருத்தர் வராரு.
அங்கே போய் ரஜினிகாந்த் படம் நடிச்சு கொடுக்குறாரு, லால் சலாம்னு, பொன்னியின் செல்வன்னு படம் எடுக்கிறாங்க, எல்லா நடிகர்களும் போய் அங்கே நடிச்சு கொடுக்குறாங்க. சுபாஷ்கரன் வந்து இந்த லைக்கா நிறுவனம் வந்து இங்கே தமிழ்நாட்டிலே வந்து தொடங்கப்பட்ட போது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னாரு, அவரை விசாரிச்சிருக்கிறாங்களா? இது வரைக்கும் லைக்கா நிறுவனத்தை விசாரிச்சாங்களா? எப்படி பணம் வருகிறது உங்களுக்கு, நீ எப்படி பொன்னியின் செல்வன் தயாரிச்சீங்க அப்படின்னு விசாரணை பண்றாங்களா? ரஜினிகாந்த் அதெல்லாம் கேட்டுதான் பணம் வாங்குறாரா, சம்பளம் வாங்குறாரா? அப்ப ரஜினிகாந்த் வாங்குற சம்பளத்துக்கு நீங்க வந்து அமலாக்கத்துறை விசாரிப்பீங்களா? 5000 கோடிக்கு வந்து கல்யாணம் பண்றான் முகேஷ் அம்பானி வீட்டுல போய் எல்லாரும் போய் டான்ஸ் ஆடுறாங்க, நம்ம நாட்டில் இருக்க எல்லாரும் விஐபினும் போய் ஒவ்வொரு கடிகாரமும் 2 கோடி ரூபாய்க்கு நான் வந்து உள்ள மதிப்புள்ள கடிகாரத்தை வந்து 25 பேருக்கு பரிசா கொடுத்தாங்க அப்படின்னு 5000 கோடிக்கு வந்து அந்த வருமானம்லாம் முறையாக சொத்து சேர்க்கப்பட்டதா, முறையாக எல்லாம் வரி செலுத்தப்பட்டதா, எல்லாம் சரியா தான் இருக்கான்னு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறானா? 5000 கோடிக்கு எப்படி நீ கல்யாணம் நடத்தினா அப்படி கேட்டிருக்கானா எங்கேயாவது? அப்ப இது யாருக்கான அரசாங்கம்? உங்களுக்கு ஒரு கல்லுல 2 மாங்கா. திமுக காரனை அடிக்கணும், சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் இதுல சிக்கியிருக்கான். இது ரெண்டு வேலையும் சரியா செஞ்சிட்டீங்கல்ல, நீதிமன்றத்தில போய் நிரூபிக்க முடியாததற்கு காரணம் என்ன?
இல்ல இன்னும் விசாரணை முடியல அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ மாரிதாஸ் வீடியோ போட்டுக்கிறார், அவர் என்ன சொல்றாரு, அவர் ஓப்பனா சொல்றாரு, இப்ப நீங்களா 2000 கோடின்னு சொல்றீங்க, அவர் வந்து 5000 கோடியில இருந்து 10,000 கோடி வரைக்கும் கடத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து இவர் வசமா சிக்கிக்கிட்டாரு, இப்போ கைது செய்யப்படுவார் அப்படின்ற அளவுக்கு வந்து
மாரிதாசுங்கிறவர் யாரு? என்சிபியினுடைய அதிகாரியா, இல்ல அமலாக்கத்துறையில பணிபுரிகிறவரா, இல்ல ஏதாவது ஜட்ஜா இருக்கிறாரா? அவன் யாரு?
ஒரு யூடியூபர்.
யூடியூப்ல தொடர்ந்து தவறான அவதூறான தகவல்களை பரப்பக்கூடிய ஒரு இன்னொரு சவுக்கு சங்கருடைய இன்னொரு வெர்ஷன் அவன். மாரிதாசுக்கு அமலாக்கத்துறைக்கு சம்பந்தம் இருக்கிறதா? நான் என்ன கேட்கிறேன், அமீர் கைது செய்யப்படுவார், நான் வந்து அடுத்து 15 லிஸ்ட் வச்சிருக்கேன், நான் அதை வெளியிடுவேன்னு மாரிதாஸ் சொல்றான்ல, அப்ப அமலாக்கத்துறையில பணிபுரியக்கூடிய ஒரு ஆளா அவரோட பிஆர்ஓவாமே எப்படி அவரால் சொல்ல முடிகிறது? அப்ப பாஜக எல்லா விசாரணை அமைப்புகளையும் தவறாக பயன்படுத்துகிறது. இப்ப ஒண்ணு இல்ல, செந்தில் பாலாஜி வந்து கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடியே அண்ணாமலை பல ஊடகங்கள்ல சொன்னாரு, ஈடி வந்துரும்னே, அமலாக்க இன்னும் வந்து ஈடி வந்துரும்னே, செந்தில் பாலாஜி வந்து விரைவில் கைது செய்யப்படுவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா? இவன் சொன்னதுனால வந்து அமலாக்கத்துறை வருகிறதா? எப்படி வருகிறது? இவர்களுக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும்? பாஜக காரனுக்கு எப்படி முன்கூட்டியே அமலாக்கத்துறை வரப்போகிறது என்று தெரியும்? அது ஒரு தனிப்பட்ட சுதந்திரமான விசாரணை அமைப்பா இல்லையா அது? அப்ப பாஜக காரனுக்கு வேண்டப்படாதவர்கள் மீது ஏவி விடுவதற்கான அடியார் வேலை பார்ப்பதுதான் அமலாக்கத்துறையா?
இல்ல அமலாக்கத்துறை இப்ப அமீரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்களே, 2 முறை ஒரு விசாரணை போயிட்டு வந்திருக்கிறாரு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாங்க, கொடுத்துருக்கிறாருல்ல.
சரி, விசாரித்தீர்கள், கொடுத்துருக்கியா? என்ன கொடுத்தீங்க? படப்பிடிப்புல நடந்தது, இவனுக்கு இவ்வளவு பேட்டா கொடுத்தாங்க, இன்னைக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இவ்வளவு செலவாச்சு, அந்த கணக்கு வழக்கு புத்தகத்தை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க.
இல்ல அதான் இல்ல, அதுதான் போயிருக்குது.
ரிசிப்ட் புத்தகத்தை?
அவர் வந்து ஆபீஸ் போட்டது
ஆமாங்க, நீங்க என்னதான் நீங்க அதான் நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு சினிமா இயக்குனர் ஒரு கதையை எழுதி அதை படமாக்குவதற்கு வேலை செய்யறாங்க. அதுக்கு பல தொழில்நுட்ப கலைஞர்கள் வேலை செய்வான், கேமராமேன் வேலை செய்வான், அவனுக்கு அசிஸ்டண்டா ஒரு 5, 7, 8 பேர் வேலை செய்வான், டைரக்டருக்கு அசிஸ்டண்டா வேலை செய்வான். ஒரு 24 கிராஃப்ட் சினிமா, பல வகையான கலைஞர்கள் வேலை செய்வான். அவனுக்கெல்லாம் தினசரி சம்பளம் இருக்கு, பேட்டா இருக்கு, அவனுக்கு மாச சம்பளம் இருக்கு. அதை கணக்கு வழக்கெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க ரிசிப்ட்ல. அதை எடுத்துட்டு போய் அமலாக்கத்துறை என்ன பண்ண போறான்?
இல்ல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, jaffer sadiq வந்து ஒரு கஞ்சா விற்பனையாளர், படம் தயாரிக்கிறங்க பேர்ல கருப்பு பணத்தை வந்து இல்லீகலா சம்பாதிச்ச பணத்தை வெள்ளையா மாத்துற வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இது தெரிஞ்சுதான் ameer கூட இருந்திருக்கிறாருன்னு.
அதைத்தான் நிரூபிக்க சொல்றேன் நானு. இவ்வளவு கதை சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு ஏன் நிரூபிக்க தெரியல? நான் திரும்ப திரும்ப கேட்கறது என்னன்னா, இவ்வளவு பிரமாதமான ஒரு சர்வதேச போதை கடத்தல் மன்னன் வழக்கையெல்லாம் நீங்க பிரமாதமாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கல்ல செய்தி ஊடகங்கள்ல, ஏன் உங்களால் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியல?
சரி, லாஜிக்கா ஒண்ணு கேட்கிறேன். அவங்க வந்து பேரிச்சம்பளம் இறக்குமதி செஞ்சு சம்பாதிக்கிறதுன்னு சொல்றாங்க. இவரு சினிமா தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், அவருக்கு தெரிஞ்ச தொழில் அது. இவரு கடத்தல் தொழில் செய்யறாரு அல்லது கஞ்சா விற்பனை செய்யறாருன்னு இவரை பத்தி சொல்றாங்க.
ஏங்க அது நிரூபிக்கப்படாதுங்க. திரும்ப திரும்ப நீங்க எப்படி சொல்றீங்க?
சரி, ஓகே, சரி, வழக்கு
அவர் மீது ஒரு சந்தேகத்தின் பார்வையில ஒரு வழக்கு விசாரணை நடைபெறுது, அவ்வளவுதான். நீங்க வந்து தீர்ப்பே எழுதிடுறாங்களே.
இல்ல, தெரியாத தொழிலு.
ஒருத்தன் வந்து விசாரணைக்குள்ள போயிட்டாலே, விசாரணை வளையத்துக்குள்ள போயிட்டாலே, இப்ப உங்களை வந்து காவல்துறை விசாரிக்கன்னு கூட்டு போட்டாலே, ஒரு வழக்கு சார்ந்து விசாரிக்கிறா நீங்க குற்றவாளின்னு வந்து அறிவிக்கப்பட்டுருமா? அது எப்படி கணக்குன்னு தெரியலையே.
இப்போ அபிஷியலா எந்த அறிவிப்புமே இல்லை, ஊடகங்கள் எப்படி இதை சொல்றாங்க?
ஏங்க இப்ப jaffer sadiq மனைவியினுடைய வங்கி கணக்குல இருந்து அமீருக்கு வந்து 1 கோடி ரூபா போயிருக்கு அப்படின்னு எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் சேட்டலைட்டு எல்லாத்துலயுமே செய்தி போட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆமா, தினமலர்ல வந்து, தினத்தந்தியில வந்தது, நியூஸ் செவன்ல வந்தது.
சொல்றானா?
ஆமா,
அப்படி ஒன்று நடக்கவே இல்லை.
இல்ல விசாரணையில் அவர் சொன்னாரு, jaffer sadiq சொன்னாரு, jaffer sadiq சொன்னத
அப்படி ஒன்று நடக்கவே இல்லைங்க. நடக்காத ஒன்று அவன் இதை உறுதிப்பட சொல்றான். அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. அவருடைய மனைவியின் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகவே இல்லை. இதை வேணா நிரூபிப்பானா? நான் கேட்கிறேன். அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஏன் இல்லாத ஒன்றை வந்து நீங்கள் இட்டுக்கட்டி சொல்வதன் மூலமாக இஸ்லாமியர்னா அவன் கடத்தல்காரனா தான் இருப்பான், அவன் வந்து இந்த மாதிரியான மாஃபியா வேலை பார்ப்பான் என்கிற முன்னபிப்பிராயத்தினுடைய அடிப்படையில ஒரு ஊடக செய்தியை உருவாக்குவது என்பது என்ன வகையான ஊடக தர்மம்? என்ன நியாயம் இருக்கு உங்கள்கிட்ட? என்ன அறம் இருக்கிறது? ஒருத்தர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டாலே அவன் குற்றவாளி தானே முன்முடிவை எடுப்பதற்கான அதிகாரம் வந்து யாருக்கு இருக்கு? யூடியூபர்களுக்கு இருக்கா? செய்தி ஊடகங்களுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கு? நீதிமன்றமே நிராகரிக்குதுங்க. அவன் குற்றத்தை வந்து நிரூபிக்க முடியல, நீதிமன்றம் வந்து ரிஜெக்ட் பண்ணுதுங்க வழக்க. இப்ப நீதிமன்றத்தை விடவும் நீதியரசர்களை விடவும் தீர்ப்பெழுதக்கூடிய இடத்துல ஊடகங்கள் வந்து விட்டதா? எதை வேண்டுமானாலும் பரப்புவீங்களா? அப்ப என்ன ஆதாரம் இருக்கிறது? ஒரு திரைப்பட இயக்குனர் அவர் சினிமா எடுக்கிறாரு, அவரு ஒரு தயாரிப்பாளரை நம்பி அவர் ஒரு வேலை செய்யறாரு, அவர் மீது ஒரு வழக்கு வருகிறது, அதுக்கு முழு பொறுப்பு இவர் ஏத்துக்கிறேன்னு சொல்றது என்ன வகையான நியாயம்?
இல்ல, அவர் படம் மட்டும் எடுத்தா பிரச்சனை இல்லை, பேரிச்சம்பழம் இறக்குமதி செஞ்சு வியாபாரம் பண்றோம்னு சொல்றாங்க.
எங்க பேரிச்சம்பளம் இறக்குமதி செய்யறது ஏதாவது சட்ட விரோதம்னு ஏதாவது சட்டத்துல இருக்கு? என்னது நீங்க பேசுறதே எனக்கு புரியல. பேரிச்சம்பளம் வந்து அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, வளைகுடா நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பேரிச்சம்பளம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதை வந்து அந்த பிசினஸ் முழுக்க முழுக்க அதை இந்தியா முழுக்க மார்வாடிகள் கையில் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? அது மாட்டு இறைச்சியினுடைய ஏற்றுமதியை பார்ப்பனர்கள் செய்யறான். பாஜக காரன் பல பேர் என்ன செய்யறான்னா, வெளியில போர்டு மாட்டியிருப்பான், பிஸ்மில்லா எக்ஸ்போர்ட்ஸ்னு போர்டு மாட்டியிருப்பான். உள்ள வந்து பாப்பான் தான் அதுக்கு ஓனரா இருக்கான் பல இடங்கள்ல. பசு வதை கூடாது, மாட்டுக்கு வந்து நாங்க அதை நடத்துறோம் இதை நடத்துறோம் என்றெல்லாம் பொய் சொல்ற இந்த அரசாங்கம் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில உலக அளவில் வந்து முதன்மை வைக்கிறானா இல்லையா? இந்தியாவுல கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில மாட்டு இறைச்சியை வந்து நாங்கள் ஏற்றுமதியே செய்யலன்னு பாஜக காரன் என்னைக்கா சொல்லியிருக்கானா? மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறதா?
நன்கொடையே 15 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்களே.
வாங்கியிருக்காங்க இல்லையா? அப்ப வந்து எதற்கு பசுவை வந்து மாட்டு இறைச்சி வைத்திருந்தவனை வந்து அடித்துக் கொள்றானே, எதுக்கு அடித்துக் கொள்றான்? அப்போ ஹோல்சேல் பிசினஸ் மட்டும் தான் பண்ணணுமா, ரீட்டைல் பண்ணக்கூடாதா? என்ன சொல்ல வர்றான்?
அரபு நாட்டு முஸ்லீம் சாப்பிடலாம், இந்திய முஸ்லீம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ.
அப்ப வந்து இன்னைக்கு சென்னை போன்ற மாநகரங்கள்ல தெருவோர கடைகள்ல இருந்து தொடங்கி பெரிய ரெஸ்டாரண்ட் வரைக்குமே எத்தனையோ கடைகள்ல வந்து மாட்டிறைச்சி பரிமாறப்படுகிறது. அதை உண்பவர்கள் அத்தனை பேரும் இஸ்லாமியர்களா? இல்ல அதை உண்பவர்கள் அத்தனை பேருமே தலித்துகளா? இடைநிலை ஜாதிக்காரன் யாருமே வந்து மாட்டிறைச்சி தின்றதே கிடையாதா? சாப்பிட்டதே கிடையாதா?
ட்ரம்ப் வந்தப்போ அவருக்கு மாட்டு இறைச்சி தானே கொடுத்தாங்க, கவர்மெண்ட்டே அதை சேதனை செஞ்சாங்க.
அப்ப ட்ரம்ப் மட்டும்தான் மாட்டிறைச்சி சாப்பிடணும்னு சொல்ல வருதா அந்த அரசாங்கம்? அதிபர்களா இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் நாங்க அந்த மாதிரியான உணவை வந்து பரிமாறுவோம்னு சொல்ல வர்றாங்களா? சாமானியர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றானா? என்ன வகையான இரட்டை வேடம்னு நான் கேட்கிறேன்.
சரி, இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, பெருச்சம்பளம் இறக்குமதி பண்றது ஒரு பெரிய தொழிலா? இவர் வந்து ஒரு பெரிய
ஏங்க அதை அவங்க கண்டினியூவே பண்ணலைங்க. சில காலம் வந்து அவங்க செஞ்சு பார்த்தாங்க. அவர் கூட அப்துல் பாசித்னு சொல்லக்கூடிய ஒரு மத குரு, அவர் வந்து அவருக்கு நண்பர், அவர் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து இயக்குநர்கிட்ட சொல்லியிருக்காரு, அமீர்கிட்ட நம்ம அதை சேர்ந்து செய்வோம்னு சொல்லும் போது ஒரு சிறிய முதலீட்டுல செஞ்சு பார்ப்போம்னு ரெண்டு முறை அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவுதான், இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதோட நிப்பாட்டிட்டாங்க அதை. எதை ஏதாவது என்ன செய்தாலும் வந்து குற்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றது இருக்குல்ல. அவர் ஒரு சினிமா இயக்குனர். அவர் படப்பிடிப்பு சார்ந்து சில செலவினங்களுக்கு தயாரிப்பாளர் என்கிற முறையில அவ்வப்போது பணங்கள் வழங்கியிருக்கிறாரு. அது 1 கோடிலாம் கிடையாது. திடீர்னு ஒரு அலுவலக செலவுக்கு தேவைப்படுது, மாசம் வந்து உதவி இயக்குநர்கள் சம்பளம், மற்ற போக்குவரத்து, பேட்டா அதுகளுக்கெல்லாம் தேவைப்படுது, மாசம் ஒரு 2.5 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. ஒரு தேவைகளுக்கு டிஸ்கஷன் நடக்குது, அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவுக்கு தேவை. இது மாதிரி அவ்வப்போது பணங்கள் கொடுத்துருக்குறாங்க. திடீர்னு 1 கோடி ரூபா கொடுத்தாரு, அது முறைகேடா சம்பாதிச்ச பணத்துல தான் கொடுத்தாரு என்று இவங்க ஊடகத்துல வந்து உறுதி செய்யப்படாத தகவல்களை எல்லாம் உறுதியான தகவல் மாதிரியே சொல்றான், அதிகாரப்பூர்வ தகவல் மாதிரி எல்லாத்தையுமே சொல்றான். சொல்லிட்டு இவர் வந்து குற்றவாளி என்று முன்கூட்டியே தீர்ப்படுத்துறான். நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தனை வழியில விசாரணையை கைதியை வந்து கொண்டு போய் என்கவுண்டர் செய்யறது வந்து சட்டவிரோதம் சொல்றோம்ல, அப்ப போலீஸ்காரன் தீர்ப்பெழுதக்கூடாதுங்கிறது அதுக்கு அர்த்தம். அப்ப வந்து ஊடகவியலாளர்கள் தீர்ப்பெழுதலாமா? முன்கூட்டியே ஒருவனை குற்றவாளின்னு தீர்மானித்து செய்தி போடலாமா?
jaffer sadiq வந்து திமுகவில் இருந்தார், திமுகவை பழி வாங்குவதற்காக தேர்தலுக்காக ஒரு நாடகம் போட்டாங்க, அது கூட லாஜிக்கா இருக்குதுன்னு வைங்க. அமீர் வந்து திமுக எதிர்ப்பாளர் தானே, நாம் தமிழர் ஆதரவாளராக இருந்தார், திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வந்திருந்தார். அவரை போய் பிஜேபி டார்கெட் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
அவர் பாஜக எதிர்ப்பாளரா இல்லையா? அவர் எல்லா அதிகார மையங்களையும் எதிர்க்கிறாருங்க. பருத்தி வீரன் வந்து வெற்றி பெற்று புகழின் உச்சியில் இருக்கும்போது அவர் ராமேஸ்வரத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் போய் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ், அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசி அவர் வழக்கு வாங்கினார் இல்லையா? தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டாரு.
6 மாசம் உள்ள இருந்தாரு.
சிறைச்சாலையில இருந்தார்கள் அவரு. தொடர்ச்சியாக அவர் அரசுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரா இல்லையா? தொடர்ந்து அரசுக்கு எதிராக, அதிகாரங்களுக்கு எதிராக அவர் பேசிட்டே இருக்கிறாரு. அவர் திமுக எதிர்ப்பாளர்னு என்னைக்கு பதிவு செஞ்சார்? அவரு திமுகவுல மாற்று கருத்து இருக்கும்போது சொல்லி இருக்கிறாரு. தொடர்ந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை அவர் தொடர்ந்து மக்கள்கிட்ட உரையாடிட்டே இருக்காரு, ஊடகங்களின் வழியாக உரையாடிட்டே இருக்காரு. மற்றபடி அவர் அரசியல் ரீதியாக பாஜக எதிர்ப்பை பகிரங்கமாக அவர் பதிவு செய்கிறாரு. அப்ப அவருக்கு ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
அதுதான் நோக்கமா? பிஜேபி வந்து அமீர் பேசிட்டாரு, பிஜேபிக்கு எதிராக பேசிட்டாரு, அவர் அடக்கி வைக்கணுங்கிறத நோக்கமா?
ஒரு வழக்கு கிடைக்கிற போது அதற்கு சாதகமாக அவர் மீது, அதாவது ஒரு கலைஞனுக்கு அதிகபட்ச அங்கீகாரம் என்ன? எத்தனையோ தொழில்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான வருமானங்கள் வரக்கூடிய தொழில்கள் வந்து உலகத்துல எவ்வளவு எத்தனையோ பேர் இருக்கு. ஒரு நடிகன் கார் வாங்கினா அது செய்தி ஆகுதா இல்லையா? போயஸ் கார்டன்ல தனுஷ் வீடு வாங்கினாரு, அந்த வீட்டின் மதிப்பு 150. நான் என்ன கேட்கிறேன், போயஸ் கார்டன்ல தனுஷும் ரஜினிகாந்த் மட்டும் குடியிருக்கிறாங்களா?
நிறைய பேர் இருக்கிறாங்க. பெரிய
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறாரு. அப்ப அவரை பற்றி ஏதாவது செய்தி வருதா? புகழ் தானங்க ஒரு கலைஞனுக்கான அடையாளம். அந்த புகழை பறிக்கணும், அவனை அவதூறா மாத்தணும். அவன் வந்து ஒரு கஞ்சா கும்பலை சேர்ந்தவன், கடத்தல்காரனோட தொடர்புடையவன் என்று ஒருத்தனுடைய புகழை அவமானகரமாக மாற்றுவதன் மூலமாக அவனை இயங்க விடாம செய்ய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திலே இது செய்யப்படுகிறது.
தேர்தலுக்கு முன்னாடி இதை பேசுனதுனால அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருந்தது. திமுக எதிர்ப்பு அலையை உருவாக்க முடிந்தது, ஒரு அவதூறு செய்ய முடிஞ்சது. தேர்தலில் அவங்க பயன்படுத்தி இருக்கலாம். தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ 2 நாள் 3 நாள் அதை வந்து அதை பேசு பொருளாக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
இந்த வழக்கு பொய் வழக்கு என்பதை நீதிமன்றம் சொல்லிருச்சு. மீதம் இருக்கக்கூடிய அவர் கையில வச்சிருக்கக்கூடிய காசுக்கு கணக்கு வழக்கு கேட்கிறான் அமலாக்கத்துறை. மணி லாண்டரிங் என்கிற பேர்ல இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு எங்கிருந்து வந்துச்சுன்னு ஒரு கடைசியா 2000 கோடியில தொடங்குற வழக்க 21 கோடிக்கு கணக்கு வழக்கு பேசுறங்கிற பேர்ல இதுல பல முறைகேடு நடந்திருக்கிறது, அவர் அந்த பணத்துல இருந்தா இதை கொடுத்தாரு என்று ஆதாரமற்ற பொய்களை திரும்ப திரும்ப பேசுறான். jaffer sadiq உண்மையிலே தவறு செய்திருந்தால் அவரை தண்டிங்க. அதுக்கு நமக்கு யாருக்குமே வந்து நம்ம குறுக்கீடு அல்ல. அது நாம் யாரும் குற்றம் செய்தவர்களை பாதுகாப்பதற்கு எவன் தவறு செய்தாலும் அவன் முட்டு கொடுப்பது நம்மளுடைய வேலை அல்ல. நீ நிரூபிக்கணுங்கிற நானு, நீ விசாரணை அதிகாரி, நீ கூட்டு போறேன்னா ஒருத்தரை நிரூபிக்கணும். ஒருத்தனை சந்தேகத்தின் பேர்ல கூட்டு போய் நீ ஜெயில வச்சுட்டு அவன் எந்த நிரூபணம் இல்லைன்னா இது ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்படுகிற அநீதி அதுதானே. வெறும் சந்தேகத்தின் பேரில் வழக்குக்கு கூட்டு போய் 15 வருஷம் சிறைச்சாலையில விசாரணை கைதியாவே வச்சுட்டு இந்த குற்றமும் நிரூபிக்கப்படல அப்படின்னு சிறையில இருந்து பல பேரை விடுதலை செஞ்சிருக்காங்க கடந்த காலங்கள்ல. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இது மாறிவிடக் கூடாது. சிறுபான்மை சமூகத்தின் மீது நீங்கள் சந்தேக கண் கொண்டு பார்ப்பது என்பதன் மூலமாக சாமானியர்களுடைய வாழ்க்கையை சூறையாடுவதற்கு இந்த வழக்கு முன்னுதாரணமாக மாறிவிடக் கூடாது என்பதைத்தான் நம்முடைய.
இல்லை, இந்த விசாரணையிலேயே அமீனா அவங்களோட ஒய்ஃப், அவங்களும் இப்போ விசாரணை அவங்க மேலே வழக்கு வந்துருக்குது. மைதீன் கான் அவருடைய தம்பி எல்லா தொழிலும் ஒரு கூட்டாளியா இருந்தாரு அப்படிங்கிற வகையில் இப்போ இடி அவங்க மேலே வழக்கு போட்டிருக்குல்ல.
வழக்கு எப்ப போட்டாங்க?
இப்போதான் 2-3 நாள் ஆச்சு.
ஏன் வழக்கு போட்டாங்க? நீ சொல்லு, யாராருக்கெல்லாம் நான் பணம் கொடுத்தேன்னு நீ குறிப்பிட்டு இவர் இன்னார் பேரை நீ சொல்லு என்று அமலாக்கத்துறை வந்து அவரை வற்புறுத்தி இருக்கிறது. அவர் கோர்ட்டை பதிவு செஞ்சிருக்கிறார் நீதிமன்றத்தில். jaffer sadiq வந்து நீதிமன்றத்தில் பதிவு செய்கிறார், என்னை அமலாக்கத்துறை வற்புறுத்துகிறது, என்னை துன்புறுத்துகிறாங்க, இன்னார் பெயரை சொல்லு என்று சொல்றாங்க. அப்ப இது யாரை குறி வைக்கிறாங்க? இயக்குனர் அமீரை தான் குறி வைக்கிறாங்க. ஏன்னா மத்தால கைது செஞ்சேன்னா அது பரபரப்பு செய்தி ஆகாது, இவரை கைது செய்தால் அது பரபரப்பு செய்தியா மாறும்.
பட்ஜெட் நேரத்துல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அரசு எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு டாக் வருது. இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் இப்படி ஒரு செய்தியை வந்து கசிய விடுறாங்க, அன்அபிஷியலா கசிய விடுறாங்க, விவாத பொருளா மாத்துறாங்க, அப்படி ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன்னா, அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை குறித்து எனக்கு எல்லாமே தெரியும்னு ஒருவன் சொல்றான்னா மாரிதாசை விசாரிக்கணுமா வேணாமா? மாரிதாஸ் எதற்கு ஒரு சட்டப்பூர்வமான விசாரணையிலே ஏன் குறுக்கீடு செய்கிறார்? அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை அவர் எதற்கு சொல்றாரு? நான் 15 பேர் லிஸ்ட் வச்சிருக்கிறேங்கிறான். அந்த லிஸ்ட் அவனுக்கு எப்படி போச்சு? மாரிதாஸ் என்பவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அதை சொல்வதற்கு? நீ எப்படி அதை வெளியிடுவேன் நீ சொல்லலாம்? நீ எப்படி ஒரு கோடி ரூபாய் அமீருக்கு வந்து இவங்க அனுப்புனாங்க, ஜாபர் சாதிக்கு மனைவி அனுப்புனாங்க நீ சொல்றீல, அதற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? நீ எப்படி அவதூறு பரப்பலாம்? ஊடகத்தில் உட்கார்ந்துட்டு எதை வேண்டுமானாலும் சொல்லலாமா? எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் தொடர்ந்து பொய் பேசுவதை ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் பாஜக காரனா இருக்கான்.
இல்ல, அவர் டாக்குமெண்டே காட்டுறாருல்ல. இப்ப ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் ஒன்னா சேர்ந்து பிசினஸ் பண்ற டாக்குமெண்ட் வரைக்கும் பிரிண்ட் அவுட் எடுத்து காட்டுறாருல்ல.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். அந்த டாக்குமெண்ட் அவர் கையில் சிக்கியது எப்படி? அவருக்கு அதை கொடுத்தது யார்? அப்ப விசாரணை அமைப்புகளும் இந்த மாதிரியான ஊடகவியலாளர்கள் வழியாக இது போன்ற செய்திகளை கசிய விடுறாங்களா? வேண்டுமென்றே இது மாதிரி ஆட்களின் வழியாக ஒரு டைலாக் அவங்க நிகழ்த்துறாங்களா? ஒரு கதையை செட் பண்றாங்களா என்கிற கேள்வி அதற்குள்ள இருக்குல்ல.
அப்படி கசிய விட வேண்டிய தேவை என்ன வந்தது?
அதான் நான் தான் சொல்றேன்லங்க, திமுக சார்புடையவர்களையும் சிறுபான்மை மக்களையும் அவதூறு பரப்புவதன் வழியாக பாஜகவுக்கு ஆதாயம் இருக்கா இல்லையா?
அதுதான் அவங்க அரசியல்.
அதைத்தான் அவங்க இதன் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட்டின் வழியாக ஒரு மாபெரும் துரோகத்தை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இந்த துரோகத்தை மறைப்பதற்கு இந்த வழக்கு விசாரணையில் இருக்கக்கூடிய செய்திகளை வைரலாக்குவதன் மூலமாக திசை திருப்புகிற வேலையைத்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ அமீர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு சூழல் இருப்பதாக கேள்விப்படுறோம்.
அப்படி சொல்வதற்கு ஒரு விசாரணை அதிகாரியின் வழியாக சொன்னால் பரவாயில்ல, மாரிதாஸ் சொல்றாரே, என்ன காரணம்? அவர் காவல்துறையினுடைய உயர் அதிகாரத்தில் இருக்கிறாரா?
இல்லை, பல நேரங்கள்ல அவங்க சொல்ல தானே செய்யறாங்க. அவங்களுடைய தொடர்பு கூட இருந்திருக்கலாம், அமலாக்கத்துறையோட தொடர்புல இருந்திருக்கலாம், பிஜேபி ஆதரவாளர், அந்த நெட்வொர்க்ல அவர் இருக்கலாம். பல நேரங்கள்ல முன்னாடியே சொல்ல தானே செய்யறாங்க அவங்க.
ஆமாங்க, அவர் தானே முன்னாடியே ஊடகத்துல யார் யாரெல்லாம் பணிபுரிகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கறத அவர் தானே வெளியிட்டாரு. வேற யார் வெளியிட்டாங்க? எல்லா ஊடகங்கள்லையும் யார் யாருக்கு என்னென்ன சித்தாந்தம் இருக்கிறது, யார் என்ன கோட்பாட்டில் இருக்கிறாங்க என்கிற பட்டியலை அவர் தானே வெளியிட்டாரு. இப்ப அவர் சொல்வதை வந்து இவ்வளவு நடக்கிறது என்றால் அதிகார மையத்திലേക്ക് அவர்களுடைய குறுக்கீடு என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப விசாரணை அமைப்பினுடைய தகவல்களை, அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை இவர் வெளியிடுகிறார்னா இவரை கைது செய்யணுமா வேணாமா?
மாரிதாசை கைது செய்யணும்.
மாரிதாசை கைது செய்யணுங்க. மாரிதாசுக்கு என்ன அருகதை இருக்கிறத பத்தி பேசுறதுக்கு? நீ விசாரணை அதிகாரியா? நீ காவல்துறையில இருக்கியா? இல்ல நீ வந்து அமலாக்கத்துறையில வந்து பணிபுரிகிறியா? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது இதை பற்றி பேசுவதற்கு? ஆதாரமற்ற பொய் செய்திகளை நீ சொல்ற, உன் மீது வழக்கு பதிவு செய்யணும். இது வந்து மிக தவறான ஒரு முன்னுதாரணம். யார் மீது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அவதூறு பரப்பலாம்னா அதற்கு ஆதாரம் தேவையில்லைன்னா அப்புறம் என்ன இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்குக்கு என்னங்க நியாயம் இருக்க முடியும்? எப்படி நீதியை நிலைநாட்ட முடியும்? அப்ப நீதிமன்றம் எதுக்கு இருக்கு?
விசாரணை அமைப்புகள்லாம் எதுக்கு இருக்கு? அதெல்லாம் தேவையே இல்லையே, இழுத்து மூடிடலாமே. மாரிதாஸ்லயே நம்ம எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் வாங்கிட்டு போயிடலாம்.
இப்போ நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. ஒரு நியாயமான ஒரு ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தது.
இல்லைங்க, சட்டத்தின் முன்னால் யார் தவறு செய்தாலும் நிறுத்தப்படுவதற்கு நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது.
நம்மளுடைய
அது யாராக இருந்தால் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னதை போல நம்ம யார் தவறு செய்தாலும் நீங்க நிறுத்துங்க. ஆனால் பொய்யான தவறான அவதூறான தகவல்களை பரப்புவது என்பதை தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பதை சட்டப்பூர்வமாக நம்ம அனுமதிக்க முடியாது. அதுதான் என்னோட கருத்து.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு நெருக்கடியான சூழல் கூட ஒரு அமீருக்கு வந்து உண்மையிலே ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்கிறார். ரொம்ப சிக்கல்ல இருக்கிறார். உங்களுடைய வாதங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.